First Page நேயர்களுக்கு வணக்கம். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் நேரில் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்க்கல அப்படின்னு சமூக வலைதளங்கள், சமூக ஆர்வலர்கள் மீது அவங்க கிட்ட இருந்து பல விமர்சனங்கள், ஒரு பல கண்டன குரலாக நேற்றிலிருந்து பதிவாகிட்டே இருந்தது. இதனால் இன்னைக்கு வந்து ஊடகத்தில் ஒரு செய்தியாக வந்தது, விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட இடங்களையும் மக்களையும் போய் சந்தித்திருந்தால் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்காது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இன்னைக்கு பரபரப்பை கிளப்பியது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் சீமான், அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் விஜயை வந்து இன்னைக்கு பாராட்டி பேசியிருக்கிறார். ஆமாங்க, அங்கு நடக்கக்கூடிய பிரச்சனையின் போது விஜய் அவர்கள் நேரில் போக முடியாது, போகக்கூடாதுங்க. அந்த இடத்துல போனால் அந்த நலத்திட்ட உதவிகளை பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிற கூட்டத்தை விட விஜய் அங்கே நேரில் சென்றால் அந்த மக்களை விட, பாதிக்கப்பட்ட மக்களை விட பல மடங்கு விஜயை பார்க்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அங்கே மக்கள் கூட்டிடுவாங்க. அந்த இடமே வேற மாதிரி ஆகிடும். அதனால் விஜய் அவர்கள் நேரில் போகாமல் அலுவலகத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்களை வரவழைத்து உதவி செய்துதான் நல்லது. அது வந்து நேரில் அவர் போயிருந்தால் அந்த களமே வேற மாதிரி மாறி இருக்கும். இது வந்து ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளான விஷயமாக பார்க்கக்கூடாது. விஜய் செய்தது சரிதான். அலுவலகத்திற்கு வரவழைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி புரிந்தது என்பது பாராட்டுக்குரிய விஷயம் அப்படின்னு சீமான் அவர்கள் விஜய் அவர்களை பாராட்டி இருக்கிறார். இதன் மூலியமா விஜய் வந்து கடுமையாக முன்பெல்லாம் சாடி இருக்கிறார், இந்த விஷயத்துல பாராட்டி இருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களை சீமான் முன்னெடுக்க போகிறார் அப்படின்ட்டு. அண்ணாமலையும் அதே போல பாராட்டி இருக்கிறார், வாழ்த்திருக்கிறார். வெளிநாடுகளில் படிப்பு முடித்து விட்டு வந்திருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் அவருடைய பேச்சில் ஒரு தெளிவு தெரிகிறது, ஒரு அக்கறை தெரிகிறது, ஒரு பொறுமை, நிதானம், இதெல்லாம் வந்து அண்ணாமலை கிட்ட வெளிநாடுலேருந்து படித்து வந்த பிறகு இந்த தெளிவு எல்லாமே அண்ணாமலை கிட்ட இருக்கிறது மிகப்பெரிய நல்ல விஷயம். அவருக்கும் பாராட்டு தெரிவித்திருக்கக்கூடிய சீமான் அடுத்தடுத்து அரசியல் வியூகங்களில் பாஜக பக்கம் முழுமையாக தமிழகத்தில் களமாட இருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்களுக்கு பாஜக சார்பாக ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களையும் சீமான் அவர்கள் வெகுவாக இன்று பாராட்டியிருக்கிறார். அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களில் விஜய் எடுக்கக்கூடிய அரசியல் வியூகம், சீமான் எடுக்கக்கூடிய அரசியல் வியூகம், அண்ணாமலை எடுக்கக்கூடிய அரசியல் வியூகம் அது ஒரு நேர்கோட்டில் அமையுமா அல்லது எதிர் துருவத்தில் அமையுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.